வராதீங்க. தள்ளாதப்பா, தள்ளாதப்பா, முன்னாடி போகாது, அப்படியே நில்லு. அண்ணா அப்படியே சென்டரா நில்லுங்கண்ணா.
நான் கரெக்டாக நிற்கிறேன். நான் எங்கேயுமே நவரில் கம்முன்னு நில்லுங்க.
உட்காந்துட்டாங்களா? அப்படியே உட்காந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏய் யார்ரா அவன்? டேய் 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 டேய். இந்த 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 பின்னாடி இங்க இருக்காங்க. இங்க அப்படியே கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கிட்ட வர சொல்லி கொடுங்க.
சார் சார்
ஆனா திரும்பி திரும்பி நில்லுங்கம்மா, எல்லாரும் திரும்பி நில்லுங்கம்மா, எல்லாருமே தெரிவிங்க. அம்மா இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
நான் அப்படியே எங்க பாருங்க, நான் அப்படியே.
Straight, straight master.
ஆ.
Straight master.
தன் ரசிகர்களை மகிழ்விப்பவர், துயரில் இருப்பவர்களுக்கு தோள் கொடுத்து தோழனாய் நிற்பவர், அம்மாவை நேசிக்கும் அன்பு பிள்ளை, ஆண்டவரால் அனுப்பப்பட்ட செல்ல பிள்ளை, உடையில் எளிமை, உள்ளத்தில் உண்மை, உதவுவதில் வெண்மை, நடிப்பில் பெருமை பாராட்டும் கலைஞன், சொல்லியதை செய்வதும் சொல்லாததை செய்வதும் இவரே. ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களை மாஸ்டர் என்று அழைக்கிறேன்.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you so much. உங்கள் அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர், மீடியா நண்பர்கள், நான் வளர்த்த குழந்தைகள், என்னை வளர்த்த என் தாய், மேதை சூர்யா சார், செஃப் வினோத், நிஷா, இதுக்கெல்லாம் மேலே என் தாய்க்கு நிகரான்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள், இந்த மாற்றம்ன்றது வந்து பெரிய மாற்றம் எனக்குள்ளே உருவாச்சு. 2 மாதத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலுக்கும் நான் ஒரு ஒரு படம் முடித்த உடனே எல்லா கோவிலுக்கும் போகிறது வழக்கம். கோவில் போயிட்டு வந்த உடனே ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவு ஒரு மேஜிக். அந்த கனவு பார்த்தீங்கன்னா, மறுநாள் நான் எழுந்துக்கிறேன், என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்கு, ஏதோ சந்தோஷமாக இருக்குது. பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல. இந்த டைமில் அதை சொல்ல விரும்பல. கால நேரம் வரும்போது அது கனவு என்னன்னு சொல்கிறேன். அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம். இது வந்து நான் வந்து அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இதை சாதிக்க போகிறேன், மாற்றத்தில் இதை நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட செயலில் காமிக்க விரும்புகிறேன். எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும். இன்று முதல் மாற்றம் ஆரம்பம். செஃப் வினோத் எழுந்துருங்க, வாங்க. மாற்றம் அப்படின்னு சொன்ன உடனே, சார் என்ன சார் பண்ண போகிறீங்கன்னு கேட்டார். இல்லை, தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் ட்ராவல் மாதிரி போகலாம், கிராமம்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சார், அதோடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். டாக்டர் ஷெஃப் வினோத் நிறைய இடத்துல போயிட்டு ஃபுட் பண்ணுறாரு. இது இப்போ சேவையில் இந்த மாற்றத்தில் சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you brother, thank you so much. இது வந்து எப்படி சொல்லணும்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது. ஸோ அந்த சேவையில் நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Nisha, இது பார்த்தோன்னா மாஸ்டர் நிறைய பேர் இணையிறாங்க மாஸ்டர், நானும் இணைஞ்சுக்கணும் மாஸ்டர் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சொன்னது. உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு டிவி சீரியலில் பண்ணிக்கிட்டு ஒரு காமெடியனாக பட்டி பண்ணிக்கிட்டு அவன் நீங்கள் உங்களுக்கு வர பணத்தில் வச்சு நீங்கள் போய் நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நீங்கள் இந்த மாற்றத்தில் வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ மிஷா, உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன். அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். Thank you so much. அப்புறம் என்னுடைய நண்பர், கொஞ்ச நாள் தான் ஆச்சு பழகி, ஜிகிர்தண்டா சீசர் my boy. ஒரு நாள் நைட் ஃபோனு, தலைவா எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, எங்க இருப்ப, சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாம் படுக்க போறாதா இல்லை பேசலாமா அப்படின்னா. சொல்லுங்க தலைவா, எவ்வளோ நேரம் வேணா பேசுங்க அப்படின்னா. தலைவா பார்த்தேன் தலைவா, அது என்ன தலைவா பண்றீங்க நீங்க, எங்க பார்த்தாலும் மாற்றம் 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 மாற்றம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது, மற்ற உங்கள் குழந்தைங்களை படிக்க, இத்தனை குழந்தைங்களை நீங்கள் படிக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினார் என்கிட்ட. பேசிட்டு, பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு. சொல்லுங்க பிரதர் அப்படின்னு. நானும் மாற்றத்தில் இணையிறேன் பிரதர் அப்படின்னு. வாங்க சார், கண்டிப்பாக வாங்க சார். இதில் என்ன சார் பெரிய, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது பேசுவார்னு நினைக்கவே இல்லை. நான் நினச்சது ஏதோ கூத்து போடுறது பேச போடுறாரு, நான் இங்கே ஷூட்டிங் போனேன் அங்கே ஷூட்டிங் போனேன் இப்படி நடந்ததுன்னு தினமும் பேசிப்போம். மாற்றத்தில் இணைய போகிறீங்களா சார், thank you sir அப்படின்னா. ஸோ மாஸ்டர், இதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தெரியுது மாஸ்டர் எனக்கு. ஸோ நானும் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன், நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், சார் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்தது எங்கள் பெரிய விஷயம் சார். ஆனால் நான் எந்த கிராமத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார், கஷ்டத்தை போய் பார்க்கலாம் சார். எந்த குப்பத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார், அவங்க எப்படி படுக்கிறாங்க எப்படி தூங்குறாங்க நீங்கள் பார்த்தீங்களா சார், எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார். நம்ம தூரம் வந்து பார்க்குறதால தான் சார் அவங்களுடைய பெயின் தெரில. இந்த வெயில் காலத்தில் தகரம் வீட்டிலலாம் வாழுறாங்க சார் அப்படின்னா. எஸ், நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன் மாஸ்டர்னு சொன்னார் அவர். சினிமாவில் மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை இது, இந்த மாற்றத்துலையும் ஒரு லக்கியான பேராக மாறிடுச்சு. இந்த அன்பு உள்ளத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன். S J Suryah sir, thank you, thank you so much sir. இங்கே நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனாக வந்து வேலைக்காரனாக வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய தாய் கண்மணி.
சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க பெருசாலாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல. அவங்க எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஃபேன். அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. உட்காந்து சொல்கிறா அப்படின்வாங்க. என்னம்மா சொல்லு, இதை கற்றுக்கோ, இந்த பாட்டை கற்றுக்கோ அப்படின்வாங்க. சரிம்மா. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது நான் காத்திருக்கும், அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் தீர்ந்துவிடும், உன்னை வாழ விடாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்துவிடும், செய்த தர்மம் தலை காக்கும். ரத்தத்துல ஊறி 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 அப்புறம் எங்க அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாருக்கும் சொல்லுவாங்க, என் புள்ளைய நான் எம்ஜிஆர் மாரி, என் தலைவன் எம்ஜிஆர் மாரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு. ஊரில் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்களா, ஆமாம் இவருக்கு இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் எம்ஜிஆர் வளர்த்து காமிக்கிறாங்க. நான் கலரில் எம்ஜிஆரையோ இல்லையோ, ஆனால் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்ததில் எம்ஜிஆரில் ஒரு துளியை வாழணும்னு ஆசைப்படுறேன். எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து சின்ன வயசில் பிரெயின் டியூமர் வந்து விட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன். ஸோ இந்த சேவையை வந்து எங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், இந்த சேவையை நாளையிலேருந்து தொடர்றாங்க. நம்ம இவ்வளோ பண்ணுறோன்னா இதுக்கெல்லாம் என்னுடைய தம்பி, என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய தம்பியுடைய குட்டி, அவங்க ஒய்ஃபு, வீட்டில் எல்லாருமே வந்து இதை நீங்கள் பண்ணாதீங்க, ஏன் இவ்வளோ காசு எடுத்துகிட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டால் என்னால் பண்ண முடியாது. ஆனால் என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு உதவியாக இருக்காங்க. செய்கண்ணா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய குடும்பத்தாருக்கும் இந்த டைமில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே அதிகமாக பேச விரும்பலை. சொல்கிறத விட செயலில் காமிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம். மாற்றம் இன்று முதல் ஆரம்பம். யார் வேணால் வந்து சேருங்க, மாற்றத்தை உருவாக்கலாம். Thank you, thank you so much.
இந்த டிராக்டர் வாங்கி கொடுத்ததில் ஒரு சிறு அளவு உதவி செய்த சக்திவேல் அவர்களுக்கு மாஸ்டர் அவர்கள் சிறு மரியாதை.
டிராக்டர் வாங்கலாம், ஒரு டிராக்டர் எவ்வளோன்னு கேட்டேன். அப்புறம் அந்த கலப்பு பின்னாடி வெறும் டிராக்டர் மட்டும் கொடுத்தா பத்தாது, அந்த கலப்பையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னாங்க. மொத்தமாக சேர்த்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டேன். ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட வரும் சார் அப்படின்னா. கம்மி பண்ணால் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா, சரிங்க சார், அதெல்லாம் சேர்த்தா ஒரு கம்மி பண்ணால் கூட 9 ரூபா எல்லா இடத்துலையும் வாங்கலாம் சார் அப்படின்னா. 8 ரூபா, 8,000 ரூபா, 9, ஒரு ஒரு கோட்டு கொடுத்தாங்க. ஆனால் சார்கிட்ட போய் கேட்கும்போது ஒவ்வொரு டிராக்டருக்கும் நான் 50,000 ரூபா கம்மி பண்ணுறேன் சார், நானும் அந்த சேவையில் இணைஞ்சிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 50 ரூபா 50 ரூபா 10 டிராக்டருக்கு அப்படின்னா அந்த பணத்தை நான் இன்னொரு குழந்தைங்களுக்கு உதவி செய்யலாம். ஸோ நன்றி sir, thank you, thank you so much sir.
உணவும் மனமும் ஒரு சேர உருவாக போகும் மாற்றம் அமைப்பிலிருந்து செஃப் வினோத் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா, உங்களுக்கு ஒரு பெரிய வணக்கம்மா. இதுக்கு வந்து கருவே நீங்கள் தான். அண்ணாவோட விஷனை வந்து உருவாக்கின அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்தலாம் எல்லாரும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம யாரோ ஒருத்தங்க போட்ட விதையிலேருந்து தான் நமக்கு வந்து சில நாலேஜ் நம்மளுக்கு வரும், சில டிசிப்ளின் வரும். அது வந்து லாரன்ஸ் அண்ணங்க வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்துங்க. அது ஆத்மார்த்தமாக சொல்கிறாரு. லவ் யூமா, தேங்க்ஸ்மா, தேங்க்யூண்ணா. ஆக்சுவலி எனக்கும் லாரன்ஸ் அண்ணாக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு இருக்குது ரொம்ப வருஷமாக. நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய புரட்சியை I would say. அதுக்கு வந்து அண்ணனோட சப்போர்ட் வந்து பெரிய லெவலில் இருந்தது. அதில் நான் அப்போ சின்ன பையன், அப்போ ஒரு I think so ஒரு 5-6 இயர்ஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போயிட்டு நான் மெரினா பீச்சில் அண்ணனை பார்த்தேன், மாஸ்டர் பார்த்தேன். அப்போ வந்து இவங்களோட மேனேஜர் தான் ஒருத்தர் நான் மீட் பண்ண வாய்ப்பு கிடச்சிது. டேரெக்டாக மீட் பண்ண முடியல சார். அப்போ வந்து நான் ஒரு ஷெஃப்பு சார், இவ்வளோ பெரிய ஒரு முயற்சி இருக்குது, நான் கொஞ்சம் சுமாராக படிக்கிற பையன், எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது, நான் வந்து ஏதாவது இதில் பங்கெடுத்து ஏதாவது இதோட வெற்றிக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் ஆத்மார்த்தமாக அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணேன். அவர் என்ன நினச்சாரோ தெரியல, மேனேஜர் நம்பர் மட்டும் வாங்கிட்டு நான் சொல்கிறேன் போப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. பிஸியாக இருந்தாங்க பயங்கரம். அப்புறமா ஒரு நாள் வந்து ஜல்லிக்கட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மேனேஜர் சார் ஆஃபீஸ்லேருந்து, சாரோட ஆஃபீஸ்லேருந்து மேனேஜர் கூப்பிட்டுருந்தாரு. லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஷெஃப் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. சரி எனக்கு ரொம்ப I was very excited, sir வந்து பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப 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 நர்வஸாக தான் போனேன் அவரோட ஆஃபீஸ்க்கே ஆக்சுவலி. அப்புறம் வந்து சார் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு சக்ஸஸ் மீட் ஒன்று பண்ண போகிறோம் ஷெஃப் அப்படின்னாரு. அப்போ வந்து நான் ஒரு பெருசாக வந்து ஒரு கேக் ஒன்று பண்ணலாம் சார், ரொம்ப ஒரு கொண்டாடும் விதத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் சார், இது பெரிய ஒரு எஃபர்ட் அப்படின்னு. Sir was very happy and ஒரு உறுதுணையாக இருந்த மாஸ்டர் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. That is one thing. இப்போ வந்து மாற்றம் வந்து ஒரு பெரிய முயற்சி மாஸ்டர் சார். அதுக்கு வந்து என்னோட கான்ட்ரிபியூஷன் நான் வந்து சார்கிட்ட அணுகியிருந்தேன், அவங்க டீம்கிட்ட. நான் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம் இந்த இனிஷியேட்டிவ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முக்கியமாக வந்து என்ன நினைக்கிறேன்னா, உணவுங்கிறது வந்து நாவின் சுவை அறிந்தது தான் சமையல். நம்ம வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சுவையான உணவை சாப்பிட்ருக்கலாம், நான் சாப்பிட்ருக்கலாம், இங்கே இருக்கிற எஸ்ஜே சூர்யா சார் சாப்பிட்ருக்கலாம், நிஷாக்கா. அங்கே வில்லேஜில் ஒரு குக்கிராமத்தில் வந்து அந்த நாக்கு வந்து அந்த சுவையை வந்து குழந்தையிலேருந்தே பார்க்காத ஒரு சூழலில் வளர்ந்த ஒரு மக்கள். நான் சாரை மாஸ்டர் சார்கிட்ட போய் பார்த்து பேசும்போது மீட்டிங்கில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கலாம் சார் அனுபவத்தில், பட் குழந்தைங்களுக்கு அந்த சுவையான உணவை என் கையால் சமைச்சு கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் சார் ஆஸ் அ ஷெஃபா அப்படின்னு சொன்னேன். உடனே அண்ணன் சொன்னார், மாஸ்டர் சொன்னார், சரி ஷெஃப்பு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிடலாம், we will be with you அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணார். So I am very proud to be a part of Maatram and the entire youngster community fans எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வணக்கம் என் சைட்லேருந்து. ஏன்னா எல்லாரோட ஒரு டீம் எஃபர்ட்டு தான். அது 1000 பேர் சேர்ந்தால் தான் தேர் இழுக்க முடியல, அது மாதிரி இங்கே ஒரு 1000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ஒரு பெரிய ஒரு முயற்சிக்கு எல்லாரும் உறுதுணையாக வந்து நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. Love you all, thank you, thank you லாரன்ஸ்னா, thank you, love you sir.
பேரை இப்போது பேச அழைக்கிறோம். ராஜா ராஜேஸ்வரி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொழிலாளர் தினத்தன்னைக்கு இன்னைக்கு இந்த மாற்றம் நான் இவ்வளோ தூரம் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து நாங்கள் வந்து நின்று பேசுறது அந்த வாய்ப்பே எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம். கண்டிப்பாக இவங்க வந்து எங்கள் தங்கச்சி, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்க அவங்கள தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணங்கிட்ட வந்து மாஸ்டர் அண்ணங்கிட்ட வந்து விண்ணப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏதாவது உதவிக்கு. அதை வந்து இவ்வளோ சீக்கிரமாக உண்மையாகவே வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ சீக்கிரமாக உடனடியாக கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த விவசாயத்தோடைய முதுகெலும்பு கண்டிப்பாக அந்த டிராக்டர் கொடுத்து நீயும் நல்லா இருக்கணும், உன்னை சுற்றி இருக்கிற சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ உதவி செஞ்சு அந்த மகிழ்ச்சியை கண்டிப்பாக வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. இந்த மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக என்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஏணிப்படி பிடிச்சி ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பாக தெரியல. அந்த வாய்ப்பு எனக்கு அந்த ஏணிப்படியை பிடிச்சி ஏறுற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அண்ணன் கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்புக்கு நான் கண்டிப்பாக வந்து மனதார பாராட்டுகிறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை கண்டிப்பாக வருவேன். என்னை சார்ந்தவர்களையும் கண்டிப்பாக அந்த நிலைமை கண்டிப்பாக கொண்டு வருவேன். இதை முதல்ல அந்த விவசாயத்துக்காக அண்ணா குரல் கொடுத்தது மனமிகுந்த மகிழ்ச்சியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நின்று பேச எனக்கு தெரியல. இப்போ ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக சர்வ சாதாரணம் கிடையாது. சாதாரணமாக யார் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் சொல்லிடலாம். விவசாயத்தை முதல்ல கண்டிப்பாக முன்னுக்கு எடுத்தது அது கண்டிப்பாக அண்ணனுடைய பாதங்களை தொட்டு மனசார வணங்கி அது இன்னும் மென்மேலும் இதில் எல்லாருமே இணைஞ்சு அண்ணன் கூட இணைஞ்சு அதை மென்மேலும் நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றத மனசார ஆசையோட எல்லாம் வல்ல இறைவனையும் எல்லாரையுமே வேண்டி வணங்கி கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் நன்றி. கட்டாயமா செய்வேன், கட்டாயமா செய்வேன். அண்ணா வளர்த்து விட்ட குழந்தைங்க வந்து மேல நின்று எப்படி சொன்னாங்களோ அதே போலதான் ஒரு கிராமத்துல இருந்தாலும் ஒரு ஏணி எப்படி கிடைக்கும், அந்த ஏணிப்படியை பிடிச்சி எப்படி மேல ஏறலான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டு இருந்தோம். நேற்று வந்து அண்ணன் நின்று பேசும்போது எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசணும் எப்படி என்னன்றதே ஒன்றும் புரிதலே இல்லாம தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஆனா திருத்திப்புன்னு இன்னைக்கு வாங்க உங்களுக்கு தரான்னு சொல்லி சொல்லும் போது அதை ஒரு மிகப்பெரிய பிரமிப்பா தான் இருக்குது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பு கண்டிப்பா. அதுல கண்டிப்பா எனக்கு சேர்றத கண்டிப்பா என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நானும் வந்து அதுல இணைஞ்சு செய்வேன். அதுல இன்னைய முதல் நாள்ல நானும் இங்க நிக்கிறேன்றதே எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா அது ஒரு வெற்றியா நினைக்கிறேன். மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
சாரி, நடுவில் வந்து பேசுறது சாரி. இவர் கொடுக்குற இந்த டிராக்டர் வந்து பார்த்து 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 பண்ணு.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இங்கே வந்திருக்கும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் வணங்கும் ராகவேந்திரா வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக. இந்த மாற்றம் எனக்கே தெரியாது.
நான் யூடியூப் பார்த்துட்டே இருந்தேன் சாமி. அப்போது மாற்றம் மாற்றம் வந்து லாரன்ஸ் என்ன இதுன்னு ஷாக் ஆயிடுச்சு. சரி, அப்புறம் லாரன்ஸ் ஃபோன் கூட நான் போட்டு பேசலை, அவரே வந்தார் வீட்டுக்கு. என்னப்பா நடக்குது அப்படின்னா, என்னம்மான்னாரு. இல்லை மாற்றம்னு வருது, எதுவும் சொல்லலையே என்கிட்ட அப்படி சிரிச்சுட்டே தலையாட்டினார். தெரியாம அவனுக்கு கொஞ்சம் எதுவுமே ஒரு சஸ்பென்ஸாக தான் எனக்கு சொல்லுவார். அதனால் சரி அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்தேன். இன்னைக்கு கூப்பிட்டார் ட்ரஸ்ட்டுக்கு வாம்மான்னு சொல்லி கூப்பிட்டா ஒரே அதிர்ச்சி ஆகி போச்சு. அப்புறம் இங்கே வர வச்சார். இங்கே பேசும்போது தான் தெரிஞ்சுது பெரிய மாற்றமே உருவாகி இருக்குதுன்னு. என் பிள்ளை அப்போ இருந்தே உதவி பண்ணுவார், நல்லா தெரியும். ஆனால் இது பெரிய ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இது அப்படியே இருக்கணும், சேவையாகவே இருக்கணும். அரசியல் மட்டும் ஆக்கிடாதப்பா. மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஆசை விவசாயிங்கெல்லாம் போய் பார்க்கணும்.
அம்மா ஒரு நிமிஷமா, அம்மா ஒரு நிமிஷம், அந்த குழந்தைய கொஞ்சம் ஓரமா தூக்கி.
ஏன்னா ரொம்ப குடிசையிலையும் தகர வீட்லேயும் கஷ்டப்படுறாங்க, அங்கங்கே ரோட்லலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆசை. அது என் பிள்ளைய நிறைவேறிடுச்சு. நான் ரொம்ப பேசி பழக்கம் இல்லை மேடையில். என் குழந்தையும் நீங்கள் இருக்கிறவங்களும் நல்லபடியாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் கை கொடுத்து பெரிய ஆள் ஆக்கணும். சேவை தான். ஏற்கனவே நான் எல்லாருக்கும் போயிட்டு குழந்தைங்க இவர் எல்லாருக்கும் கோயில் கோயிலாக போய் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன். அது மக்கள் நல்லா இருக்கணும். காலையில் எழுந்தவொடனே பூமியை தொட்டு கும்பிடுவேன். பூமி மாதா எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ, மக்களை எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வணங்குவேன் பூமி. அப்புறம் தான் என் காலை தரையில் வைப்பேன். கட்டில் விட்டு இறங்கும்போது தரையில் காலை வைக்கவே மாட்டேன். குனிஞ்சு கையை வச்சு பூமி மாதா வேண்டிப்பேன். அப்புறம் 5 பஞ்ச பூதங்களும் எங்களை காக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன். அதனால் தெய்வம்தான், சாமியை வணங்குங்க, தெய்வம்தான் நம்மளுக்கு. அவங்கள மறக்கவே கூடாது. அவங்க இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போம், நல்லா மேலே வரும். என் குழந்தை இன்னும் தீர்க்காயுசோடு இருந்து எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ணணும்னு ஆசை. இந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகியிருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்னை சார்ந்த இந்த ரோஸ்ன்றவங்க எல்லார்கிட்டையும் வருத்தப்பட்டேன். என்னம்மா ட்ரஸ்ட்டு நடத்த முடியல, ஒன்றும் முடியல, கஷ்டமாக இருக்குதுமான்னு. அது மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு நிறையன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுதான் என்னுடைய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.